சூப்பர் முதல்வர் விஷயம் வெளிவந்தது. தமிழகமே அதிரும் விஷயம் அப்படியே மாறியது. adani தமிழகம் வந்து சென்றது மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கும் நிலையில் இத்தனை நாட்களாக மோடி adani ambani க்கு வேலை செய்கிறார் என கூறி வந்த திமுகவினர் வாய்மூடி அமைதியாக கடந்து சென்ற நிலையில் தற்போது Annamalai தெரிவித்திருக்கும் கருத்து தமிழக அரசியலில் பரபரப்பை மேலும் கூட்டியிருக்கிறது. தமிழகம் வந்த ambani முதல்வரை சந்தித்தால் பரவாயில்லை, ஆனால் அவர் சந்தித்தது மருமகனை. இங்கு மருமகன் மகன்தான் எல்லாம். தமிழகத்தில் சூப்பர் முதல்வர் இருக்கிறார்கள், இனி ஒவ்வொரு விஷயமாக வெளிவரும் பாருங்கள் என அடித்து கூறியிருக்கிறார் Annamalai. Annamalai மீண்டும் அதிரடியாக களத்தில் இறங்கி இருப்பதும், ambani குறித்து பேசிய திமுக தற்போது அமைதி காப்பது ஏன் என கேள்வி எழுப்பி இருப்பதும் தமிழக அரசியலில் திமுக மீதான மக்கள் பார்வையை மாற்றியிருக்கிறது.
முதலமைச்சர் வந்து மடியில வந்து கனம் இருக்கிறனாலதான் இந்த சிபிஐ கொடுத்திருக்கக்கூடிய ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் அதையே வித்ட்ரா பண்ணிருக்காங்க. முதலமைச்சருக்கு தைரியம் இருந்தா அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணதை திரும்ப ரீஇன்ஸ்டேட் பண்ணட்டும். இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும், ஒருக்கா சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆளும் கட்சியினுடைய குடும்பத்துல பல பேர் உள்ள போக வேண்டி இருக்கும், பணப்பட்டுவாடா, பண கலெக்ஷன் எல்லாமே. அதனாலதான் விவரமா ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை ஒரு பக்கம் வித்ட்ரா பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நீங்களும் நானும் நேரடியாக சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு National Commission for Schedule Caste, NHRC, நேற்று நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்திருக்கோம். உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கோம். இன்னொரு பக்கம் நீதிமன்றத்துல கோர்ட் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, சிபிஐ என்கொயரிக்கு இதை மாத்தணும். அதனால் நிச்சயமாக நீதிமன்றம் செவி கொடுத்து இதை மாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீங்க போனா மட்டும்தான் இந்த கேஸ்ல வந்து கள்ளக்குறிச்சி கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முழு டாஸ்மாக் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். யாரெல்லாம் சாராய ஆலை வைத்திருக்கிறாங்க, என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க, முறையான சரக்கா இல்ல இல்லீகல் சரக்கா, அது எப்படி உள்ள வருது, செகண்ட்ஸ்ல எவ்வளவு வருது, அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை யாரு காய்ச்சறாங்க, இது எல்லாம் கூட ஒரு சிபிஐ வழக்கில் எல்லாம் தெரிஞ்சிரும். அதனால் திமுக பயப்படுகின்றது, கொடுப்பதற்கு தயாரா இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்பது, பகுஜன் சமாஜ்வாடி பட்டி கட்சி எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி இல்ல, நேரது சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி. மாயாவதி அவங்க கேட்கிறாங்க, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையான வழக்கறிஞர்களை, உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணலன்னு திருமாவளவன் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேசும் பொழுது மற்ற எதிர்கட்சி நண்பர்களும் கேட்கிறாங்க சிபிஐ என்கொயரி வேணும்னு. இதுல முதலமைச்சர் முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான மர்மம் என்ன, காரணம் என்ன அப்படிங்கறது அவர் தான் சொல்லணுங்க.
கலைஞருடைய நினைவு நாணயத்துக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க.
ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை நாங்க அனுமதி வழங்காம இருப்போங்கண்ணா.
நாங்க எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கத்தான் போறோம். மத்திய அரசை பொறுத்தவரை யாரையுமே இவங்க சொல்றது போல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ எங்கேயும் தடையாக இருந்ததில்லை. அதே போல முறைப்படி தமிழக அரசு ஒரு விஷயம் கேட்கறாங்கன்னா கூட அதற்கும் தடையாக மத்திய அரசு எங்கேயும் இருந்ததில்லை. மத்திய அரசு எங்க இருந்திருக்காங்கன்னா, ஆனா இவங்க வந்து கலைஞர் நினைவகத்துக்கு பர்மிஷன் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு 2 நாள் கழிச்சு மத்திய அரசு தமிழகத்திற்கு விரோதம் பண்ணுது, எங்களுக்கு எதுவுமே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கதை விடுவாங்க. அதான் திமுகவினுடைய போலி முகத்திரை. மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேர் எதிராக எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலயும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல் இருப்பதற்கு நாம என்ன பண்றதுங்கண்ணா? ஏங்கண்ணா வேற எங்கண்ணா?
லண்டன் நீங்க போக போறதா சொல்றாங்க, எப்ப பயணம் மேற்கொள்ள போறீங்க?
அண்ணா, அதற்கான நேரம் வரும்போது சொல்றோங்கன்னா இன்னும் நேரம் இருக்கு. கட்சி தலைவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரம் வரும்போது நிச்சயமா நான் சொல்றேன். இன்னும் டைம் இருக்கு, 2-3 மாசம் இருக்கு. போகும் பொழுது கட்டாயமா உங்கள்கிட்ட சொல்றேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள், எல்லாரும் வந்து வாக்களிங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு சேகரிக்க கூடாது, எல்லாரும் வாக்களிங்க. உங்களுக்கு தெரியும், எல்லா அரசை பார்த்துட்டீங்க, 3 ஆண்டு காலம் அரசனுடைய ஆட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லவர்களுக்கு வாக்களிங்க, ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க. விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரரும் நீங்க வாக்களிக்க வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். முதலமைச்சர் சந்திச்சாதான் மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ் யாரை சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவினுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் கையிலையும் இருக்கு. யாரு வந்தாலும் கூட, அது அதானியா இருக்கட்டும், யாரு வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம, குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டுல எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று. இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை, டிஜிபி தேவையில்லை, பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை. இவர்களுக்கு தேவையெல்லாம் power centre, extra power centre. அது நேத்து நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதவும். இதை தான் நாங்க சொல்றோம், சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். முதலமைச்சரை தாண்டி 2 பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.